எலி பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
எலி.
ஆமா.
எலிக்கு வந்து என்ன தெரியும்?
எலிக்கு என்ன தெரியும்?
வேலைக்கு போக போதா?
வேலைக்கு போகாது.
வேட்டி எடுக்க போதா?
அதுக்கு என்ன வேலை?
சேலை எடுக்க போதா?
எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எதுவுமே.
அதுக்கு தேவை என்ன?
உணவு மட்டும்தான்.
ஒரு பொந்து.
ஆமா.
அந்த பொந்துக்குள்ளேருந்து அதனுடைய தானியங்களை பறித்து கொண்டு போய் தின்றும்.
உணவியா சாப்பிடுது. அதுக்கு தேவையான உணவை சேகரித்து சாப்பிட்டுக்கிறது.
அது அழகான ஒரு பொட்டை குட்டியை போட்டு பிடிச்சி.
சரி.
எப்படி?
அது அழகான ஒரு பொட்டை குட்டி போட்டுச்சு.
பொட்டை குட்டினா அழகா பொம்பளை பிள்ளையை பெற்று பிடிச்சி, அழகா மூக்கு முடியோட.
சரியா.
இந்த மூக்கு முடியோட பெத்தோடனே அதுக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை?
இந்த உலகத்தில் யார் பெரிய ஆள் இருக்கானோ அவனுக்கு தான் நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு. எலிக்கு.
எலிக்கு அவ்வளோ பெரிய ஆசையா?
ஆ,
இந்த உலகத்தில் எவன் மிகப்பெரியவனோ அவனுக்கு பிள்ளையை கட்டி கொடுக்கணும்னு ஆசை.
அதுக்கு ஒரு ஆசை.
அதுக்கு ஒரு ஆசை இருக்கலாம்ல.
அப்படின்னு ஒன்று யோசிச்சு பார்த்துச்சு.
ஆ. சரி.
இந்த உலகத்துக்கு பிரகாசமாக ஒளி கொடுக்குறவன் யாரு?
சூரிய பகவான்.
சூரியன். அவனுக்கு போய் கொடுக்கலாம்னு இருக்கிற ஆசை.
பார்த்தீங்களா? அது தேவையில்லாத வேலை தானே அது.
இல்லை, எலிக்கு வந்து ஆசை.
அப்படின்னா ஆ படக்கூடாதுல்ல, அது கூடாது.
இந்த ஆசை படலாமா? ஆ, அது கூடாதுல்ல.
என்ன நெருப்பு சூரிய பகவானப்பட்டவன்.
அப்ப இந்த நெருப்புட்ட மோதலாமா?
ஆ பரவாயில்லையே.
பரவாயில்ல, என்ன நீ ஒன்றும் பட்டம் கொடுக்க வேணாம் எனக்கு.
ஆ அப்புறம் இல்லை, எலி கதையை சொல்லிவிட்டு அப்புறம் ஏன்ட்ட மோதலாமான்னு கேட்டால் அப்புறம்
இப்போ நான் என்ன சொல்றேன் தெரிஞ்சுக்க. ஐயா, ஐயா சூரியன் சொல்றாருங்க. நீங்க என்ன கதையில சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? நெருப்புட்ட மோதலாமா?
நெருப்புட்ட போய் யாராச்சும் மோத முடியுமா?
மோத முடியாது. அப்ப சூரியன்.
ஏன்னா உலகை ஆளக்கூடியது பஞ்சபூதங்கள்.
ஆமா, ஒளி என்ன அப்படின்னா இதனுடைய வந்து சூரியன் தான் உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்குது.
ஆ கதிர்வீச்சு.
ஆமா, இதுக்கு இப்போ பொண்ணை கொடுக்கணும்னா ஆசை. எல்லாம் ஆள் எல்லாம் சரி பட்டுச்சு, சொந்த பந்தமெல்லாம் சரி கட்டி போகத்துக்கு போகும்போது சூரியனை போய் கேட்குது, சூரிய பகவானே என் பிள்ளைய கட்டிக்க, அழகான பொம்பளை பிள்ளை அப்படின்னு கேட்க உடனே சூரிய பகவான் சொன்னார், அட ஏத்தா நீ வேற, நான் என்ன பெரிய ஆள், எனக்கு முன்னாடி மேகம் இருக்கான், அவன் மறைச்சிட்டான்னா உலகமே இருண்டு போயிடும், அதனால் அவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லத்துக்க.
சரிங்க. ஆ ஆ சரி. பார்த்தீங்களா?
யார? மேகத்தை.
மேகத்தை.
மேகத்தை சொன்னோடனே அப்போ மேகம் தான் பெரிய ஆளாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை அலக்கல்படுத்துறாங்க. பொம்பளை பிள்ளை பெத்த அம்மாவை.
சரி சரி.
அந்த மேகத்திட்ட போய் கொண்டோன்னே மேகம் கேட்க, மேகத்திட்ட போய் மேகமே நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என் பிள்ளைய கட்டிக்கிங்க அப்படின்னா. ஆடா நீங்கள் வேற, 5-6 காற்று வந்தால் என்னைய பஞ்சு பஞ்சா ஆக்கிடுவேன், அதனால நான் பெரிய ஆள் இல்லை, காற்று தான் பெரிய ஆள், காற்று தான் பெரிய ஆள் அப்படின்னு உடனே அப்போ காற்றுக்கிட்ட போய் கேட்கறதுக்கு காற்று சொல்லிச்சான், ஆனால் ஏங்க நீங்கள் வேற, ஒரு குட்டியை செவரு இருந்தால் அந்த குட்டியை செவருக்கு மேலே தான் போக முடியாது, தொலைச்சிக்கிட்டு நான் போக முடியாது, அதனால் அந்த குட்டியை செவரு தான் பெருசுன்னுச்சான்.
அதானே. அவ காத்து தான் பெரிய ஆளு பெருசுன்னு சொல்லுச்சு.
அப்போ அந்த குட்டியை செவருகிட்ட போய் கேட்கும்போது குட்டியை செவரு சொல்லிச்சான், அட ஏங்க நானே இப்போவோ பிறகுன்ட்டு இருக்கேன், ஏம்மா அப்படி ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கீழே 10 பேர் தோண்டிக்கிட்டு இருக்கேன், எப்போ என்னை சாட்சி விடுவான்னு தெரியலங்க அப்படின்னா. அங்கே உள்ளே போய் பார்த்தா 10 எலி தோண்டிக்கிட்டு இருந்துச்சான். ஆசையை பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம மண்டை கணம் எதில் இருக்கக்கூடாது இல்லையா?
உண்மையான விஷயம், உண்மையான விஷயம்.
அப்போ வந்து என்கிட்ட மோதலாமா? என்னப்பு நான் சொன்னது சரியா இல்லை, கதை சரியில்லையா?
இது சரியில்லாத ஞானவேலனே.
கதை நல்லா இருக்கும்.
ஆ,
எனக்கு தெரியும் அவன் செல்வ மனுஷனே மோசமான ஆளு.
ஏய் ஏய்
<laughs> சரிங்க.
ஆமா,
இப்ப அதனால வந்து இதுக்கு நான் அர்த்தத்தை சொல்லிட்டேன்.
அருமையான விளக்கம் சொன்னீங்க.
விளக்கம் இல்லை, இது எல்லாத்துக்குமே இந்த விளக்கம்.
கருத்துயா, அருமையான கருத்து. ஏன்னா இந்த உலகத்துல யாரும் உயர்ந்தவர்களும் கிடையாது, யாரும் தாழ்ந்தவர்களும் கிடையாது, யாரும் பெரிய ஆளு கிடையாது, யாரும் சிறியவரும் கிடையாது.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அதனாலதான் சொன்னாங்க, பெரியோரெல்லாம் பெரியோரும் அல்ல, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை.
பெரியோர் இல்லை.
இந்த உலகத்துல யாருக்கும் யாரும் பெரிய ஆளும் இல்லைன்னு சொல்றேன்.
ஆமாம்.
ஆமா,
இப்போ இந்த நம்ம நிற்கிற மேடை கிராமத்தை, இந்த கிராமம் இதை கட்டுறதுக்கு இந்த ஊர் பெரியவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இதை வாங்கி கட்டி இருக்காங்க அப்படின்னு இருப்பாங்க.
ஒரு கலையரங்கத்தில் நிக்கிறோம். நிச்சயமாக ஒவ்வொருவரும் சேர்ந்து அவங்களுடைய வரி காசெல்லாம் பணமா செலுத்தி
அப்போ இதை பாரம்பரியமாக அந்த வீடு அந்த பிள்ளைங்க எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம அப்பா காலத்தில் நம்ம அப்பா அவங்கெல்லாம் இதை இது பண்ணி இதை கட்டின கலையரங்கம் அப்படின்னு அந்த பேர் சொல்லும்.
கட்டப்பட்ட கலையரங்கம்.
அது பேர் சொல்லிகிட்டே வரும்ல, இதுதானே உண்மை.
உண்மைதானுங்க, உண்மை.
ஒரு மரத்தை வச்சா அடே அப்பா புண்ணிய வாழேன், அருமையான மரத்தை நட்டார். ஆலமரம். ஆலமரத்தை பார்த்துருக்கீங்களா?
ஆமா, எவ்வளோ பெரிய மரம், எத்தனை எத்தனை பேருக்கு நிழல் தருது, எத்தனை உயிர்களுக்கு நல்லதொரு பாதுகாப்பாக இருக்கு.
எவ்வளோ பெரிய மரம். கற்பக தருவை சார்ந்தார் காகமும் அமிர்தம் உண்ணும், விற்பக விவேகம் உள்ள வேந்தரை சார்ந்தார் இப்புவிதனில் அற்பரை சார்ந்தது அரிதுன்னா.
வேண்டாம்ல.
கற்பக தருவை சார்ந்தார் காகமும் பசுமையான மரத்தில் பறவை வச்சு உட்காந்துச்சுன்னா என்னங்க, அதில் பூச்சி புழு அமிர்தம் சாப்பிடுமா.
பறவைகள்,
அதே ஒரு மனுஷன் ஏழைமையான இருக்குமே, ஒரு நல்ல ஒரு வசதியான விற்பக விவேகம் உள்ள வேந்தரை சார்ந்தார். அவர்கிட்ட போனான்னா அவன் பொழைச்சிக்கிருவான். கூட கூட போனோன்னே ஐயா வாங்க நான் பிள்ளை குட்டிக்காரன் அப்படின்னா, சரி என் கூட இரியா அப்படின்போது அப்படி ஒவ்வொருத்தனையும் அனுசரிச்சுக்கிறது. இந்த கிளி பார்த்துருக்கீங்களா?
கிளி குஞ்சு.
கிளி குஞ்சு இந்த வார்த்தையை தானே திமிரு குஞ்சு தெரிக்க போது பாரு.
டேய் கிளியா?
என்ன நான் சொல்கிறேன் கிளி குஞ்சு அப்படின்னா கேளுங்க.
அது அருமையா என்ன சொல்லுவாங்க இந்த மாதிரி
அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்ததுன்னா குஞ்சு.
அந்த குஞ்சு கோழி கேட்டு இது என்ன காரணம் தெரியுங்களா?
கிளி பறவை.
பறவைகள். அந்த கிளி பார்த்தீங்கன்னா உலக மரத்தை பார்த்துருக்கீங்களா? உலக மரம், உலகம் காய் திரும்ப குஞ்சு பிஞ்சுக்கு தானே போற.
உலகம் பிஞ்சு. ஏ உலகம் பிஞ்சு மரம் தானே அது.
என்ன ஐயா வாத்தியாரே, இது என்ன இந்த பெரிய பெரிய திணி சாமியா இருக்கும் போல. முதல்ல குஞ்சுன்ற இப்போ பிஞ்சுன்ற.
இது அழிஞ்சு போயிடாமா அப்புறம் என்ன பிறைத்து நின்ற பிஞ்சு வெடிச்சிருச்சுன்னா பஞ்சு தானே வரவுல.
ஏப்பா வாத்தியாரே ஏப்பா வாத்தியாரே பிறங்கி தின்னி அப்புறமா
ஏ பூதி காலி பேசாம.
என்ன இங்க கேளுங்க, உலக மரத்தில் இருக்கக்கூடிய காய் உலகம் காய் எப்படி இருக்கும்?
உலகங்க எப்படி இருக்கு?
வாழைக்காய் மாதிரி இருக்கும்.
சரி, அப்படி இருக்கு.
வாழைக்காய் மாதிரி நல்லா நீளமாக இருக்கும், பச்சை காய். இது இந்த கிளிபுரம் என்ன நினச்சிச்சான், இந்த கிளிபுரம் வாழைப்பழம் நல்லா கொஞ்ச நாளில் பழுத்துரும், மேலே தொங்குதே அப்படின்னு ஒவ்வொரு நாள் காத்திருந்து வெடிச்சு பஞ்சா போயிருச்சான்.
ஆத்தாடி. ஆ
இலவை காத்து கிளிதனை போல் அப்படின்னா இதை வந்து என்ன அப்படின்னா விவேக சிந்தாமணியில் எழுதி கொடுத்துருக்கான். இது மாதிரி தான் ஒரு ஆலமரமும். இப்படி ஒவ்வொரு மனிதனும் ஒருத்தனை அண்டி பிழைக்கும் போது கணக்கற்ற கவிஞனாக இருந்தாலும் கற்றோர் இனத்தை நம்ம என்னென்ன படிச்சுக்கிட்டாலும், ஐயா இதுக்கு எனக்கு விளக்கம் தெரியலங்க ஐயா சொல்லுங்க அப்படின்னா.
ஆ
ஒரு விவசாயி அவன் என்ன பண்ணுறான், விதை பாவும் போது என்ன பண்ண, அண்ணா நான் இந்த விதை போட்டிருக்கேன், இது நல்லா முளைக்குமா, இது முளைக்கிறதுக்கு என்ன ஒரு பதில். கணக்கற்ற கவிஞனாக இருந்தாலும் கற்றோரை நத்த வேண்டும், சுரக்கின்ற வித்வானாக இருந்தாலும் சுதி கூட்ட ஒருத்தர் வேண்டும். பெட்டிக்காக இருந்தால் தான் நம்ம பாட முடியும் இல்லையா?
வெட்டிக்காரன் இருந்தால் தான் பாட முடியும். ஆமா,
ஏன்னா அதாவது தனக்கு தானே பெரிய ஆள்னாலும் அவனுக்கு தலை சகரங்கள் வேணும். ஒரு பெரிய ஆள் இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு கூட ரெண்டு ஆள் இருந்தால் அடியாள் இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஏய் ஞானவேல் பெரிய ஆள்ரா, கூட ஆள் இருக்குது, அடி நோண்டி எடுத்து போடுவாங்க, ஒழுக்கமாக இருந்துக்க.
டேய்
இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லுவேன்ல. இந்த மாதிரி சுடர் விட்டு எரிகின்ற விளக்காக இருந்தாலும் காசினியில் ஒரு கூடையில் வாழ்ந்தாலும் வாசனையில் கருத்துள்ள மந்திரி வேணும்.
ஓஹோ, தூண்டுகோல் வேணும்லங்க. ஆ, மந்திரி வேணும், உண்மைதானே?
வேணும்ல? அப்ப இந்த நாடகத்துக்கு பப்புனு வேணும்ல?
நிச்சயமா வேணுமியா.
அப்புறம் நீ மேட்டுக்கு போனா பள்ளத்தை இடிச்சு போட தெரிஞ்சுக்க. என்ன?
சரி, இவ்வளவு விவரமா பேசுறீங்கல்ல, நீங்க யாரு?
இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா?
நீங்க யாருன்னு கேட்டியா?
யாருன்னு கேட்டா யார் பதில் சொல்லுவா?
யாருன்னு கேட்டா நீங்க என்னன்னு சொன்னா நல்லதானே?
யாரு எனக்கு ஏதும் தெரியலையே, அதை கேட்டா அது அடுத்த வரிய பாடு எனக்கு தெரியாது.
ஓஹோ, தெரிஞ்சாதானே? பூதி.
இது மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து ஏதாவது கூதியா பத்தியா பேசிட்டு கூதின்றதா?
ஏய், என்னையா நீ சொல்லாத பூரா நீயா சொல்லிக்கிட்டே இருக்க.
சரிங்க சாமி, உங்க தொழில் என்ன சொன்னீங்க?
கலகம் செய்வது, எங்கும் கலகம், எதிலும் கலகம்.
ஓஹோ, கலகம்னா? ஓஹோ, நாங்கள்லாம் அருவா எடுத்து கலகம் பண்ணுவோம், நாங்கள் கம்பு எடுத்து கலகம் பண்ணுவோம்.
நான் அறிவால கலகம் செய்யக்கூடிய கலகம், நான் தெம்பால கலகம் பண்ணுவேன்,
பதிலுக்கு பதில் வருது. நாங்கள் கத்தி எடுத்து கலகம் பண்ணுவோம், நாங்கள் கட்டை எடுத்து கலகம் பண்ணுவோம்.
நான் புத்தி எடுத்து கலகம் பண்ணுவேன். கட்டை எடுத்தா கட்டை எடுத்து தானையா நான் தெம்பால அப்படி நின்று அப்படி கலகம் பண்ணுவேன்.
ஆ ஆ ஏ கொட்டை எடுத்து கலகம் பண்ண சொல்லியா?
எந்த கோட்டை எடுத்து?
காதில் இருக்க கொட்டை எடுத்து, கடப்பாறை எடுத்து கலகம் பண்ணுவான்.
குண்டல முடியாது. அது கடப்பாறையா?
ஆ,
இது என்ன கடப்பாறை, கல், மம்பட்டி, என்ன என்ன நினைச்சுக்கோ மனசுல?
அருவாண்டோடனே அருவா எடுத்து கலகம் பண்ணுவீங்க, கத்தின்னா புத்தின்னுவீங்க.
அம்மா, அறிவு என்பது எதிர்ப்பதம் பேச. ஏன்னா சொல்லுக்குள் சொல் சூழ்ச்சமம் உண்டு இருக்குன்னு இருக்காங்க.
கத்தி சாமி, ஆமாம். அப்போ அதை இருக்குல்ல, இப்போ கத்தின்னோடனே புத்தி எடுத்துன்னு.
புத்தின்னு வரும். ஒரு மனிதனுக்கு எதை சம்பந்தப்படுத்தினா எதை சேர்க்க முடியுமோ அதை தான் சேர்க்கணும்.
ஆமாம்,
எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே போனால் சேர்க்க முடியுமா?
அது முடியாது.
முடியாதுங்க.
ஆமாம்,
அதனால தான் சொன்னேன், நீங்கள் கம்பால கலகம் பண்ணீங்கன்னா நான் தெம்பால கலகம் பண்ணுவேன். நீங்கள் அறிவாளால் கலகம் பண்ணா நான் அறிவால கலகம் பண்ணுவேன். கத்தியால கலகம் பண்ணா புத்தியால கலகம் பண்ணுவேன்.
கல் எடுத்து
கல்லெடுத்து கலகம் பண்ணா சொல்லெடுத்து கலகம் பண்ணுவேன்.
அப்போ கடப்பாறை எடுத்து கலகம் பண்ணா
கடப்பாறை எடுத்து எப்படியா கலகம்? ஏயா அதெல்லாம் அது ஆயுதம் தான். மனிதனுடைய ஒப்பிட்டு பேசும்பொழுது அதுக்கு தொடர்பாக சரியா போகணுமேன்றக்காக நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஒரு சொல்லு சொன்னா ஆயுதம்னா என்னங்க?
சரி. ஆயுதம்னா என்ன சொல்லுங்க.
இந்த உலகத்திலே பெரிய ஆயுதம் எது?
ஆ
மனிதனுடைய நாவு தான் பெரிய ஆயுதமே. அதை நான் சொன்னாங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்ட விடுன்னு இருக்காங்க.
சரி. உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
அப்புறம் சொன்னாங்களா இல்லையா பெரியவங்க?
கத்தி, சேனா.
எது இல்ல, அதானே இல்ல.
அப்புறம்
மனிதனுக்கு
நிலைகெட்டு போன நயவஞ்சகனின் நாக்குத்தான் அது அப்படின்னா
நாவுதான் பெரிய வஞ்சகமிக்க ஒரு ஆயுதம்.
என்ன காரணம்? எதனால அதை சொன்ன?
உண்மைதாங்க, காரணம் இருக்கு.
எதனால அதை சொன்ன? எப்படி?
ஏன்னா ஒரு மனிதனை நாலு அடியை கூட அடிச்சு போடலாம், கூப்பிட்டு வச்சு டேய் நீ செய்யற தப்பு அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆ ஆ
ஆக ஒரு மனிதனை நாவால திட்டம் பாருங்க, பேசுற பாருங்க, பேச்சு. அந்த பேச்சு ஒரு பேச்சுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஒரு மனிதனை தாழ்த்துவதும் பேச்சு தான், ஒரு மனிதனை உயர்த்துவதும் பேச்சு தானே.
ஆமா
ஆக அந்த நாவாகப்பட்டது பாருங்க, நாக்கு நல்ல விஷயமும் பேசும் கெட்ட விஷயமும் பேசும்.
ஆமா.
ஒரு மனிதனை கல்லால் அடிப்பதை விட சொல்லால் அடிப்பது மிகப்பெரிய குற்றம் இருக்கேன்.
ஓஹோ, பரவாயில்லையே. ஆ ஆ ஆ அள்ள முடியாது.
சொல்ல கொட்டுனா அள்ள முடியுமா? நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம், சொல்ல கொட்டுனா அள்ள முடியாதுன்னு அன்னைக்கே சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
ஆமாம்.
காரணம் என்னன்னா, ஒரு சொல்லுல இருந்து தான் நல்ல ஒரு வார்த்தையே நல்ல வார்த்தை இருக்கு சொல்லக்கூடிய வார்த்தையில.
ஆ ஆ இப்போ கண்ணில் தண்ணி வருது, எத்தனை தண்ணி வரும் அதில்?
ஆ சரிங்க. கண்ணுல கண்ணுல தண்ணி வருதுன்னா ஒன்று ஆனந்த கண்ணீர் ஒன்று இருக்கு,
ஆ
இன்னொன்று அழகு கண்ணு.
ஒன்று அழுகை கண்ணீர், வேதனையான கண்ணீர் இருக்குங்க.
இந்த ஒத்த கண்ணில் வருது அந்த தண்ணி என்ன தண்ணி?
எப்படி கேட்குறீங்க?
ஒத்த கண்ணில் வரும்ல.
ஒத்த கண்ணில் நான் இரண்டு கண்ணீருக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
என்ன ஏ
அப்புறம் ஒத்த கண்ணில் நான் எந்த கண்ணை கேட்குறேன்?
நான் உன் கண்ணியை கேட்கல, கண்ணீர்.
அப்புறம் அந்த கண்ணீர் தான் நான் சொல்கிறேன்.
ஆனந்த கண்ணீர் தான் என்ன?
ஆனந்த கண்ணீர் என்பது எப்படி வரும்?
எப்படி வரும்?
ஆனந்த கண்ணீர் எப்போ வரும் தெரியுமா?
ஆ
ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நடக்கும் பொழுது ஆனந்த கண்ணீர் என்பது இந்த ஓரத்தில் வரும் ஆனந்த கண்ணீர். அதே போல பாருங்க, ரொம்ப துக்கமான நிலையில் அழுகும் பொழுது தான் இங்கேருந்து வரும்.
அதாவது வந்து ஆனந்த கண்ணீர் என்பது நம்ம ஊரில் ஒரு நல்ல ஒரு இளைஞன் அவன் போய் ஒரு நாட்டில் நல்ல ஜெயிச்சு அந்த நாட்டில் பெரும் பரிசுகளை வாங்கி இந்த ஊருக்கு பேரும் புகழும் வாங்கும்போது அந்த ஊருக்காரங்களுக்கு உடலால் சிலித்து அப்படியே கண்ணீர் வரும்.
ஆ ஒரு பேரும் புகழும் வாங்கக்கூடிய ஆளாக இருந்துட்டா. ஆமாங்க,
அதே மாதிரி தன்னுடைய மகன் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து அவன் வந்து ஒரு எழுச்சியான ஒரு பேரை வாங்கிட்டான்னா அப்படியே வரும்.
அப்பயும் ஆனந்த கண்ணீர் வரும். அம்மா
அப்போ திடீர்னு நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
டேய், ஏண்டா உன் வாயில வசம் போச்சு தேய்க்க?
இல்லை சாமி, பேச்சுக்கு சொல்கிறேன்
சரி பரவாயில்லையா சொல்லியா. யாருதான் நிலையற்ற வாழ்வு, நிலையற்ற வாழ்க்கை தான் அந்த உலகத்துல.
அப்படின்னு போது தண்ணியை போட்டுட்டு அழுகாம பார்த்துக்க, சதியார போல எங்களை கொல்றதுக்கு வந்திருக்கேடான்னு.
எப்படி அழுவேன்? டேய், காரணம் இருக்கு.
அது ஒரு கண்ணீர் இருக்கு, அது ஒரு கண்ணீர் இருக்கு.
ஆனந்த கண்ணீரினுடைய அந்த கண்ணீராகப்பட்டதை சுவைச்சோம்னா இனிப்பு சுவை இருக்கும்.
ஆமா, அதுல வாத்தியார் விடுற கண்ணீர் இருக்கு.
ஏன்னா அவனுக்கு சொல்லி கொடுத்த முன்னே
என்ன இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ணீர் இருக்கு. மனிதனாக பிறக்கப்பட்ட நம்மளுக்கு இதெல்லாம் இருக்கு. இப்போ ஆலமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஆலமரம் வந்து மரம் பெருசு, அதனுடைய விதை
சரி, விதை என்பது எவ்வளவு சின்னதானே?
எவ்வளவு இருக்கும்? ஒரு அரை கிலோ இருக்குமா
விதைக்கப்பட்ட விதை என்பது இவ்வளவுதான் இருக்கும்.
தெரியாது.
சாமி?
ஆ
அதனுடைய விதை எவ்வளவு பெருசா இருக்கும்னே கண்ணுக்கு கூட தெரியாது.
எவ்வளோ பெருசு இருக்கும்? அவ்வளோதான் இருக்கும்.
கீரை விதை மாதிரி.
முட்டூண்டு விதையா இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான்,
நம்ம அருகம்புல்லில் இருக்கும்ல அந்த விதை மாதிரி இருக்கும், முட்டூண்டு இருக்கும்.
அவ்வளோதான். இந்த கிழங்கு மாதிரி இவ்வளோதான் இருக்கும். ஆமாம்.
அந்த விதை வந்து எப்படி பார்த்தீங்களா? ஆளிலை பூவும் காயும் அழிதெறி பழமும் சாலவை பட்சியெல்லாம் தன்குடி என்றே வாழும் வாலிபர் வந்திருப்பார் கோடா கோடி, ஆளிலை யாது போனால் அங்கு வந்திருப்பார் உடனே.
ஓ
என்ன விவேக சிந்தாமணியில் இது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் இந்த நல்ல நேரத்தில் இதை பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்க நீங்கள் நல்லா இருக்கணும் எல்லாரும் இந்த மக்கள்லாம்.
ஆ
உண்மையை சொல்கிறேன். அதாவது ஆலமரம் என்பது பசுமையாக படர்ந்து இருக்கும் பொழுது அந்த மரத்தில் மாடு கண்டெல்லாம் கட்டுவேன், பிள்ளைங்க எல்லாம் அங்கே விளாடுவேன், எல்லாரும் அங்கே உட்காருவாங்க, பறவை பட்சியெல்லாம் வந்து உட்காரும்.
நிச்சயமா விளையாடி கொண்டு இருக்கும். ஆமாங்க.
அந்த ஆலமரம் பட்டு போயிட்டா
யாருமே ஒரு பய கூட அங்கே போக மாட்டேன்.
அப்போ ஒரு வாத்தியாரை நீ கொலை பண்ணலாமா?
ஏய், நீ என்ன விஷயம் பேச வந்து அதை மட்டும் தான் பேசணும். சம்மந்தம் இல்லாத விஷயம்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. உனக்கு கடுப்பாயிருவேன் அப்புறம்.
இல்லை ஏப்பா நீ என்னப்பா சம்பளம் என்ன எங்கள் வாத்தியார் சொன்னப்பா, உங்கள் வாத்தியார் சொல்ல வாப்பா.
உனக்கு எதை தேவை, உனக்கு என்ன தேவை அதை மட்டும் பேசு.
நீ ஏன் கோபம்?
தேவையில்லாத விஷயம்லாம் என்கிட்ட பேசக்கூடாது ஆறுமுகம்.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து டென்ஷன் ஆகிறாப்புல.
டென்ஷன் ஆயிருவேன் அப்புறம் நான்.
நீ அண்ணா கோவிக்காங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சும்மா அந்த கோவத்தை கிளப்பக்கூடாது.
இந்த மாதிரி
உன் வேலை என்னமோ அந்த வேலையை மட்டும் பாரு. உள்ள சத்தம் கேட்டுச்சு யாரு?
இருப்பாங்க. வாப்பா.
அதெல்லாம் நான் பேச முடியாது. உள்ள சத்தம் கேட்டு, உள்ள சத்தம் கேட்டுச்சு யாரியா?
ஏ பொரிய கேளியா?
நான் கேட்க முடியாது. உள்ள சத்தம் கேட்டுச்சு யாரு?
என்ன என்னைய சொல்கிறேன் பாரு, அதை சொல்கிறேன் கேளு. அப்போ
சும்மா தேவையில்ல. உன் வேலை என்னமோ அதை மட்டும் தான் பார்க்கணும். நீ எனக்கு சொல்லிக் கொடுக்க அவசியம் இல்லை.
இந்த மரம் வேணாம் வேணாம். அந்த மரத்தில் அந்த மரம் பட்டு போச்சுன்னா யாருமே அங்கே உட்கார மாட்டாங்க, அங்கே உட்கார மாட்டாங்க.
டென் கோவத்தை கிளப்பக்கூடாது. அப்புறம் உன் சிரிப்புக்கு உன் வேடிக்கைக்கு நான் தான் ஆளா?
ஏன்னா அந்த மாதிரி ஒரு மரத்தில் என்ன என்னைக்கும்
டென்ஷன் ஏற்றி கொடு. ஏற்கனவே அதனாலே போன மேடையிலே உன்னோட சண்டை ஓட்டு போனேன் நான். இந்த திமிருலாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. உனக்கு எது தேவையோ அந்த விஷயம்.
சரி, அப்படி என்ன செய்ய போறீங்க?
நீ என்ன ஏ இரியா முத என்னையா நீ ரொம்ப பேசுற?
போருங்க. என்ன உங்களை என்ன சண்டை ஓட்டமா?
என்ன உனக்கு எது தேவை?
உங்க வாத்தியார் பழ மரத்தில் உட்காந்துருப்பாரு, தென்னை மரத்தில் உட்காந்துருப்பாரு.
உன் வேலை. ஏய், எனக்கு பிடிக்காத விஷயத்த நீ ஏன் பேசுற?
நீங்க முதல்ல சொல்லணும்ல
என்ன சொல்லணும்ல? அப்ப சம்மந்தம் இல்லாம நீ ஏன் பேசுற?
ஐயா. ஒரு ஆசிரியர் இருப்பாரு, உனக்கு
ஏய், ஆசிரியர் எனக்கு இருக்காரு, ஆசிரியர் இல்லைன்னு நான் சொன்னா?
கோட்டான் இருக்காரா இல்லையா?
இந்த இடத்துல நீங்க நாலு விவரத்தை சொன்னீங்கன்னா நீ எனக்கு ஆசிரியர் தாயா?
அதை விடுங்க, நான் எப்படி ஆசிரியர் ஆக முடியும்?
நான் பேசுனேன்னா அடிப்படை இல்லாம பேச மாட்டேன்.
ஈரேழு 17 லோகத்துக்கு போகக்கூடிய ஆள் நீங்க.
காரணம் அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைல்ல.
ஏன் கோவிக்கிறீங்க?
நல்ல விஷயத்த சொன்னா யாரா இருந்தாலும் கேட்கணும்.
தப்பா சொல்லலையே
அதைத்தான் சொல்றேன். அதுக்கப்புறம் சம்பந்தம்லாம் இருங்க.
ஐயா. ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க, ஊனங்கட்ட வாத்தியாலும் ஊடுருவ கேட்கணும்.
ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
ஆ
ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு உலகத்துல நடக்கக்கூடிய உளவியலை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
ஒரு ஆசிரியர்னால ஒரு குழந்தை மாணவனுக்கு ஆபத்து இருக்கு.
உண்மைதான்.
ஒரு மாணவனால ஒரு ஆசிரியருக்கு ஆபத்து இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு எந்த ஆசிரியர் சரியா இருக்காரு?
இல்லை இல்லை.
எந்த மாணவன் சரியா இருக்கேன்? காலமும் சூழ்நிலையும் அவனை மாற்றி கொண்டிருக்கிறது.
எப்படி எப்படி ஏப்பா எல்லாத்துக்கும் இது
உண்மைதான வாத்தியாரே? உண்மைதாயா? ஒரு வாத்தியார்னா இப்படித்தான் தன்மையோடு இருக்கணும்னா அவர் தான் வாத்தியாரு. எல்லாரும் வாத்தியார்னா வாத்தியார்னு ஏத்துக்கிற முடியுமா?
இல்லைப்பா, ஒரு விஷயம் கேட்டுங்க, நான் அதை சொல்ல வரல.
அப்புறம் ஆமா,
குரங்கு மண்டை கூட வாத்தியாரு கொடுமையா இருக்கு.
இல்லைங்க, இப்போ என்ன தெரியுமா, இப்போ வந்து பனை மரத்தில் யார் இருப்பா?
பனைமரத்தில் யார் இருக்கா?
ஆலமரத்தில் யார் இருப்பா?
பறவைகள் தான் இருக்கும்.
பறவைகள் தானே உன் வாத்தியாரு, கோட்டான் தானே உன் வாத்தியாரு.
சரி, நீ யாரை கேட்ட?
நீ யாரை சொல்ற? நான் யாரையும் சொல்லலையே, உன் வாத்தியாரை தான் சொல்றேன்.
நீ குறிப்பிட்டு பேசுன. இங்க பாருங்க, பேசி நழுவுற வேலை இருங்க.
இப்பையும் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், அடிச்சு சொல்றேன்.
மோத பேசி நழுவுற வேலையை வைக்க கூடாது.
இதெல்லாம் ஏன்ட்ட சொல்லாத.
கதை சார்ந்த விஷயம் பேசிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்த பேசக்கூடாது. இங்க
உங்களை ஒண்ணு நான் சம்மந்தமெல்லாம் பேசுறேன்.
யார் பேசுனது?
பறவைகள் எங்கேயா இருக்கும்? பறவைகள் எங்க இருக்கும்? மரத்துல தானே, மரத்து பொந்துல தான் இருக்கும்.
அண்ணே ஞானவேலண்ணே, இது நல்ல விஷயமே இல்லை. நான் சொல்றேன் கேளுங்க. வீடியோ வேற பதிவாகிக்கிட்டே இருக்கு.
அதனால ஒண்ணும் இல்லைப்பா,
எதை பேசணுமோ அதைத்தான் பேசணும், எதை பேசக்கூடாதோ அதை பேசக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைப்பா. யாரையும் தரக்குறவா பேசல, நீ ஒன்றும் கவலைப்படாத.
நானும் யாரையும் தரக்குறைவா பேசலையே.
உன்னைய சொல்லலையே நாங்க. நீ ஏன் என்னை எதிர்த்து பேசுறிய? இதே எனக்கு அப்படியா?
அப்படித்தான் பேசுவேன். ஒரு கட்டத்துக்கு மேலே போயிருச்சுன்னா யாரா இருந்தா என்ன, எனக்கு என்ன?
கட்டத்துக்கு போகாதப்பா, கட்டம் சரியில்லாத கட்டமா இருக்கு.
கட்டம் சரியா இருந்தா தான் மனிதனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரி, உங்க பேர் என்ன
என் பேர் நாரத மகரிஷி, மேலோகவாசி.
சாமி?
போதும்பா, நீ நல்லா இரு. ஓ என்னப்படியே நீ நல்லா இரு.
சரி சாமி.
ஆமா.
நல்லா சாமி.
ஆ.
நீங்கள் நல்லா என்று சொல்ல ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் நான் கேட்கிறோம் என்ன?
நடிச்சு விட மாட்டேன். ஆமா.
அதாவது வந்து நல்லவர்கள் வாயால் நாவில் மொழி பொய்யாகாமல் நீ போவா என்ற வார்த்தையை அகற்றி நல்ல தமிழில் பேச வந்திருக்கின்ற நமது நாரதராக நடிக்கக்கூடிய நவநீதன் அவர்களே, இந்த சுப ஆறுமுகத்தினுடைய பணிவான வணக்கம்.
இதுக்கெல்லாம் மூல காரணமே இங்க உட்காந்துருக்க கொண்டிக்காளிதே.
போடு. ஏய் இங்க பாரு சாமி, உன்னை நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நான் சும்மா உட்காந்து என்ன பேசுறேன்?
உன் என்னப்படி வாழ்க.
சரிங்க சாமி, வாழ்த்துக்கள்.
உள்ள சத்தம்
எங்க என்ன உள்ள உள்ள இருக்க? எங்க இருந்து வர்றீங்க? கல்ல உதயமா எங்க இருந்து வர்றீங்க?
என்ன அப்புறம் உன் சௌரியத்துக்கு பேசுவேன், நீ அப்புறம் உன்கிட்ட பேசிக்கிட்டு பாயலா?
அங்க இருந்து அடிக்க வராப்ல, அங்க இருந்து இங்க அடிக்க வராப்ல பாருங்க.
அவன் அப்படித்தான் ரொம்ப கோவக்காரன்.
எங்க இருந்து வர்றீங்க?
மேலோகத்துல இருந்து.
மேலோகம்னா?
மேலோகம் சத்தியலோகம்.
ஓ, எத்தனை லோகம் இருக்கு?
ஈரேழு 14 உலகம்.
14 உலகம்.
14 உலகம்.
சரிங்க. இப்போ வந்து நீங்க மேலூர்ல இருந்து இப்போ இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க.
நிச்சயமாயா.
பூலோகத்துல வந்து என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்?
என்ன செஞ்சிருக்கீங்கன்னா எங்கும் கலகம், எதிலும் கலகம், எல்லா இடத்துலையும் கலகம்.
எத்தனை குடும்பத்தை வாழ வச்சிருக்கீங்க?
எல்லா குடும்பத்தையும் வாழ வச்சிருக்கேன்.
எல்லா குடும்பத்தையும்னா ஏதாவது குறிப்பிட்டு சொல்லுங்க சாமி.
எல்லா குடும்பத்தையும் தான் வாழ வச்சிருக்கேன். இருக்குல்ல.
யார்கிட்ட?
ஏன்னா தன்னுடைய கணவனாகப்பட்டவனுடைய உயிராகப்பட்டதை யமபட்டணத்துக்கு எடுத்துட்டு போனா. யாரு? யமதர்மன் பிடிச்சிட்டு போனா.
யார?
யாருடைய உயிர் எடுத்துட்டு போனா?
ஆ.
சத்தியவானுடைய உயிராகப்பட்டதை யமபட்டணத்துக்கு எடுத்துட்டு போனேன்.
சரி.
எடுத்துட்டு போன பொழுது பாருங்க, சத்தியவான் மனைவியோட மனைவி சாவித்திரி வர்றா. சத்தியவான் மனைவி சாவித்திரி வர்றா.
சரி.
வரும்பொழுது தீர்க்க சுமங்கலி பாவா என சொல்லக்கூடிய ஆசீர்வாதத்தை வழங்கினேன். என்னுடைய கணவனாகப்பட்டவனுடைய உயிராகப்பட்டதை எடுத்து போறேன் யமதர்ம யமபட்டணத்துக்கு.
ஓஹோ.
நீங்க என்னைய தீர்க்க சுமங்கலி பவான்னு வாழ்த்துறீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் பாருங்க விவரத்தை சொன்னேன். சில விஷயத்தை சொல்லி அங்க போய் காயத்ரி மந்திரத்தை உபயோகப்படுத்தி மீண்டும் தன்னுடைய கணவனாகப்பட்டவனுடைய உயிரை மீட்க வந்த தன்மை யாருக்கு உண்டு? அப்படி சிறப்பு சேர்த்தவன் நான் தான் நாரதன்.
அப்படி ஒரு குடும்பத்தை ஆ.
இரணியன் மனைவி. இரணியன் மனைவி யாரியா?
ஆ.
இரணியன் மனைவி லீலாவதியோட.
நீ வச்சிருந்த பொம்பளை புருஷன் கேட்டா எனக்கு தெரியாது.
ஏய், நான் வச்சிருந்தேனா?
புரியுதா என்ன நான் சொல்றது?
எப்பா நீ பேசுற ஊரமே சரியில்லாம வர இரண்டு வாதமா பேசிக்கிட்டு இருக்கேன்டப்ப நீ. நான் வச்சிருக்க பொம்பளைன்னா நான் நாரத மூவாசை வருத்த நாரத மகரிஷி, மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை வருத்த பிரம்மச்சாரி.
ஓ,
என்னை பார்த்து நீ வச்சிருக்க பொம்பளைன்னா என்ன அர்த்தத்துல பேசுறீங்க?
இந்த கழுத கொட்டை தர்றாரு வாங்கிங்க.
சாமி இந்தாங்க சாமி, சாமி இந்தாங்க சாமி, சாமி இந்தாங்க, ஒரே முறை போடுங்க.
கழுத கொட்டை, கழுத கொட்டை வாங்கிக்கங்க. கழுத கொட்டை, கழுத கொட்டை.
எல்லாம் ஒரு அளவுக்கு தேவையப்பா முதல்ல பெரிய மனுஷன். நீ முதல்ல எந்திரிச்சு உள்ள வாப்பா முத.
ஓவரா பேசிக்கிட்டே
என்ன சாமி?
யார் பேசுறது? எல்லாத்துக்கும் காரணம் நீதே.
சரிங்க சாமி.
அவர் சொன்னாலும் சொன்னாரு, ஒரு தூண்டுகோல் வேணும்டாரு, நீ நல்லா தூண்டி விடுறப்பா.
சாமி சாமி, இப்போ வந்து நீங்கள் வந்து கலகம் பண்ணுறீங்க.
ஆமா ஆமாங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசை இல்லை.
எதுவுமே கிடையாதா?
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசையுமே இல்லை.
அதான் கோவிக்கிறீங்க, மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் பேசிட்டேன்.
ஆசை இல்லைங்க.
சரிங்க சாமி.
ஆசை இல்லை.
மூட்டு ஒன்றும் இல்லையா?
என்ன இல்லை இப்படின்னா ஆசை இல்லை, ஆசை இல்லை.
ஆசை அது முட்டு நூறு இல்லைன்னு ஆ. உங்கள் அப்பா பேர்?
பிரம்மா.
உங்கள் அம்மா பேர்?
கலைமகள்.
வரும்போது நம்ம சொல்லிட்டு வந்தீங்களே பேர் அப்படின்னா யாரு?
நாராயணா. என் பாட்டன் மகாவிஷ்ணு.
ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டியா?
சொல்லுங்க.
என் பேரை சொல்லாமல் நீ வெளியே வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது.
அப்படியா?
ஆமாம்.
ஏன்?
ஆமாம், உண்மைதாயா.
ஏன்? ஏன்னு கேட்டேன்.
யார் பேரை சொல்கிறீங்க?
யார் பேரை சொன்னேன்?
என் பேரை தான் சொல்கிறீங்க.
எப்படி?
என்னை வந்து ரொம்ப போண்டவும் வாண்டவும் என்கிட்ட எதிர்த்து பேசுகிறவங்கள இன்னிலேருந்து விட்டுருவேன்.
ஏன்?
நான் யாரு?
பேசுவதை பொறுத்து தாங்க எல்லா விஷயமுமே.
அப்படி கிடையாது, எதை வேணா பேசுவேன்.
ஒரு மனிதன் ஒரு மனிதனை மதிப்பது என்பது பேச்சுவார்த்தையில தான் இருக்கு.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஏன்
யாரையும் நீங்க குறிப்பிட்டு நினைக்காதீங்க.
நான் அப்படி நினைக்க மாட்டேன்.
ஆ
நான் எல்லாருமே, நான் உண்மைக்குமே சொல்றேன்.
ஆ
ஒரு கோமாளியிலே சிறந்தது ஒரு கோமாளி யாருன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியும்.
ஆ
அற்புதமான ஒரு கவி பேசக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு கோமாளின்னு யாருன்னு கேட்டீங்கன்னா சுபார்முகன்னு.
ஆ
தனிப்பட்ட மரியாதை இருக்கு. ஆனா நீங்க சம்பந்தம் இல்லாத விஷயம்லாம் பேசி என்னை கிறுக்காக்குறீங்க.
சம்பந்தம் என்ன? நீங்க என்ன சாமி எப்படி நினைக்கிறீங்க? அந்த பாருங்க, ரெண்டு பேரும் உலக்க ஊத்திட்டு இருக்காங்க ராத்திரி இருந்து.
சொல்லுக்குள் சொல் சூழ்ச்சமம் உண்டியா?
ஆமா
சொல்லுக்குள் சொல் சூழ்ச்சமம் உண்டு. எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு விவரம் இருக்கு.
ஆ ஆமா. உங்களை பெத்தெடுத்தது யாரு?
யாரு என்னை யாரும் பெத்தலாம் எடுக்கல.
உங்களை பெத்தெடுத்தது யாரு? அப்புறம்
பிரம்மாவுடைய வலது தொடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன். நான் பெத்தெடுக்கப்பட்டவன் இல்லை, தோற்றுவிக்கப்பட்டவன்.
ஓஹோ, பிரம்மாவுடைய பிரம்மான்றது யாரு?
எனக்கு பிறப்பு இல்லை, தோற்றம். பிரம்மா என்பது என் தந்தை.
அவருக்கு என்ன தொழில்?
படைப்பு.
உங்க அப்பா உங்க அம்மா?
எங்க அம்மா கலைவாணி, கல்விக்கதிபதி, திருநாவுக்கரசி, அலைமகள், மலைமகள், கலைமகள், தமிழ்ச்செல்வி மய.
அப்ப வந்து நாராயணன் என்னங்களா, அவர் யாரு?
என் பாட்டன் மகாவிஷ்ணு.
உங்க அப்பாவுக்கு என்ன தொழில்?
எங்க அப்பாவுக்கு படைப்பு, கல்வியை தரக்கூடிய வேலை.
உங்க அம்மாவுக்கு? உங்களுக்கு?
எனக்கு வந்து கலகம் செய்யக்கூடிய வேலை.
ஓ, நல்லாவா இருக்கு உங்களுக்கு?
ஏயா
படைக்கிறாங்க, கல்வியை கொடுக்குறாங்க, நீ அதை கெடுக்கிறதுக்காக பிறந்திருக்க.
கலகம்ங்க, கலகம்.
ஆ
கலகம் பிறந்தா தான் நியாயம் பிறக்கும் இருக்காங்க.
ஆ
ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு கலகம் பிறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே எல்லாரும் அமைதியாக வாய மூடிக்கிட்டே இருந்துட்டா நல்லா இருக்காது.
உங்க பாட்டை என்ன பண்றாரு?
என் பாட்டன் என்பது காக்கக்கூடிய கடவுள்.
என்னத்தை காக்குறாரு?
இந்த உலகையவே காக்கக்கூடியவர் அவர் தான்.
இப்போ எங்க இருக்காரு?
அவர் எங்க பள்ளி கொண்ட பரந்தாமன் எங்க இருக்காரு? சயன கோலத்தில் பார்க்கடல்ல இருக்காரு.
ஏன் பார்க்கடல் இருக்காரு?
உண்மைதாங்க,
நீ ஊர் ஊர் கல்யாணம் பண்ணிட்டு தர்ற, உங்க ஒப்பை வந்து அதை பண்ணிட்டு தர்றாரு, இவர் வந்து கடலுக்குள்ள கொண்டு ஒரு பெரிய மனுஷனை விட்டு போட்டு நீங்க தண்ணி அடிச்சு ஊருக்கு வந்துடுவீங்க.
காரணம் இருக்குங்க.
ஆ
உலகம் என்பது 4 பரப்பளவை கொண்டது.
ஆ
4இல் 3 பரப்பளவு நீரால் சூழப்பட்டது.
ஆ
ஒரு பரப்பளவு மட்டும்தான் இந்த இடத்துல நிரப்பளவு, இந்த நிலப்பரப்பளவு.
ஓஹோ.
இந்த நிலத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகள் அனைத்துக்குமே எந்த ஒரு பங்கமும் வந்துடக்கூடாது, அதாவது தீவினை வந்துடக்கூடாது, அதனால் அழிவு வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நீரின் மீது சயன கோலத்தில் பள்ளி கொண்ட பரந்தாமன் என்ன சொல்லக்கூடிய என் பாட்டன் மகாவிஷ்ணு அந்த இடத்துல உலகை காத்து கொண்டிருக்கிறார்.
ஆ எதில் படுத்திருக்காரு?
பாம்பு படுக்கையில், ஆதிசேஷன் என்ன சொல்லக்கூடிய பாம்பு படுக்கையில்.
ஏன் அந்த பாம்புல படுத்திருக்காரு?
காரணம் இருக்குங்க.
என்ன?
ஏன்னா நீரில் வாழக்கூடியது ஒவ்வொரு ஜீவராசிகளும் உண்டு.
ஆ
அதே போல ஆதிசேஷன் என்பது பாம்பு படுக்கை அவருடைய, அவர் வைத்திருக்கக்கூடியது அது.
ஏன் அந்த இதை அடக்கி படுத்திருக்காரு?
காரணம் இருக்கு. நீரால் பாதிப்பு வரக்கூடாது,
ஓஹோ, அவர் எந்திரிச்சா தண்ணி வந்துடும்.
தண்ணி வந்துடும், பாம்பு எந்திரிக்கும், தண்ணி வந்துடும்.
அப்போ அவர் எந்திரிச்சா அவர் பாம்பு எந்திரிக்கும், பாம்பு எந்திரிச்சா தண்ணி வந்துடும். அவர் பாம்பை பார்த்துருக்கீங்களா?
ஏன் பார்த்ததில்ல ஆதிசேஷன்? நான் பார்த்தது இல்லையா?
எப்படி தண்ணி புளிச்சு புளிச்சு நடிக்குதா எப்படி?
ஏன் நாங்கள் மலட்டு போய் நினைச்சேன் நீ? ஓய் இல்லை என்னன்னு கேட்குறேன்.
அப்படி ஒன்றும் கிடையாது. அடிச்ச ஆள் பூராமே எல்லாம் பிதி தெளிட முடியாது, எல்லாருக்குமே அடிக்கும்.
ஆ நீ அப்ப ஏன்
அப்போ எனக்கு இல்லைன்னு குத்தி காட்டுறியா?
உடனே நான் அப்படி இந்த பார்த்தியா இந்த வம்புக்கு வராரு பாருங்க.
அப்போ எதை வேணால் சொல்லலாம்ல.
நான் உன்ட்ட என்ன சொன்னேன் இப்போ நான்?
அப்போ என்ன பண்ண, ஆ.
அவர் எந்திரிச்சாருன்னா அவர் பாம்பு எந்திரிக்குமா? பாம்பு எந்திரிச்சா தண்ணி வருமானா? ஆமான்னு தானே சொல்றேன்.
சரி, ஏன் நடுக்கடக்குள்ள ஒரு அம்மா வேறு அவர் கால்கிட்டே அமைட்டு உட்காந்துருக்கு? என்ன என்ன ஆள்?
காரணம் இருக்குல்ல. காலுக்கிட்ட அமுக்கிக்கிட்ட உட்காந்துருக்காரு.
ஆ.
ஏன்னா என் பாட்டன் மகாவிஷ்ணுடைய பாதத்திலே அமர்ந்திருப்பவள் தான் மகாலட்சுமி என் பாட்டி.
சரி, அவங்க ரெண்டு பேரும் அங்கே கடலுக்குள்ள என்ன பண்ணுறாங்க?
கடலுக்குள்ள என்ன பண்றாங்க? அவங்களுக்கும் காக்கக்கூடிய பொறுப்பு தான்.
மீன் பிடிக்கிறாங்க.
பாத்தியா, மீன் பிடிக்கிறாங்களா?
மீன் பிடிக்கிறாங்க. நீ ஒரு ஆள் போதுமாப்பா, நீ கொண்டிக்காளி வேற வெக்கம் இல்லாம.
ஆ.
ஆமா.
சரி, இப்போ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எது?
ஆ. நான் வணங்கக்கூடியது யாருன்னா என் பாட்டனை மட்டும்தான் வணங்குவேன்.
உங்கள் பாட்டன் தான்.
ஆமாங்க, பெருமாள்.
மகாலட்சுமிக்கு என்ன வாகனம்?
மகாலட்சுமிக்கு என்ன வாகனம்னு கேட்குறீங்க.
ஆ.
மகாலட்சுமிக்கு என்ன வாகனம்னு கேட்டீங்கன்னா அவருக்கு என்ன வாகனம்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன?
அன்னப்பச்சி வாகனம் தாயா.
அன்னப்பச்சி வாகனம்.
அன்னப்பச்சி வாகனம்.
மகாலட்சுமிக்கு. அப்போ கலைவாணிக்கு?
கலைவாணிக்கு வந்து வாகனம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவளுக்கு என்ன வாகனம்? தாமரை தாயா. தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை தான் அவளுக்கு. இப்போ வாகனம் என்பதெல்லாம் இல்லை.
அப்போ கோட்டான் யாரு?
கோட்டான் யாரு? அவர் எனக்கு வாத்தியாரு.
உங்களுக்கு வாத்தியாரு?
ஆமா.
அவ கையில் வச்சிருக்காங்கல்ல.
அம்மா, அவங்களுக்கு அதுதான் வாகனம்.
முருகனுக்கு?
முருகனுக்கு மயில் வாகனம்.
நாராயணனுக்கு?
நாராயணனுக்கு அவருக்கு அன்னப்பச்சி வாகனம் தான்.
அன்னப்பச்சி வாகனம்.
அன்னபகச்சி வாகனம் தான்.
விநாயகருக்கு?
விநாயகருக்கு மூன்சிக வாகனம்.
குபேரனுக்கு?
குபேரனுக்கு என்ன வாகனம்?
என்ன என்னையவே என்ன வாகனம்?
இல்ல, குபேரனுக்கு என்ன வாகனம்?
அவருக்கு வாகனம் கிடையாது.
என்ன வாகனம்?
அவருக்கு என்ன வாகனம்?
என்ன வாகனம்?
சைக்கிள் வாகனம்.
ஆமா, இல்ல டூ வீலர்னு சொல்லுப்பா, இல்லாட்டி கார் தெரிஞ்சுக்கிறாரு.
உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அதே தான். ஏன் சொல்லக்கூடாதா? தெரியாதா?
இப்ப உலகை ஆளுகின்றாலே பராசக்தி, அவளுக்கு என்ன வாகனம்?
சிங்கம்.
ஆக உயிரை பிடிக்கின்றானே யமனுக்கு என்ன வாகனம்?
எருமை.
அதற்கு கணக்கு எழுதுறாரு சித்திரகுப்தி, அவருக்கு என்ன வாகனம்?
அவருக்கு வந்து வாகனம் கிடையாது.
யார் சொன்னது? இருக்கா இல்லையா?
என்ன வாகனம்?
இருக்கா இல்லையா?
தெரியல எனக்கு.
இருக்கா இல்லையா?
எனக்கு தெரியல சாமி.
இருக்கா இல்லையா?
தெரியாதுன்னு.
அப்புறம் தெரியாத விஷயத்தை எது கேட்குறீங்க?
தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
அப்ப தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே கேட்குறீங்க.
ஆமா.
அப்ப தெரியும் தெரிஞ்சு, அதாவது முதல்ல நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம்னா நம்மளுக்கு அது தெரிஞ்சாதே அடுத்தவன்ட்ட கேட்கணும்.
ஆமா.
எல்லா விஷயத்தையும் அடுத்தவங்கள்ட்ட கேட்டோம்னா முதல்ல நம்மளுக்கு என்ன திறமை இருக்கு, அறிவு இருக்கா இல்லைன்னு யோசிச்சு பார்க்கணும்.
கழுதை யாருக்கு வாகனம்?
ஆ?
கழுதை.
கழுதை யாருக்கு வாகனம்? அதே மூதேவி தெரியுமாய்யா? மூதேவி.
அந்த மூதேவி.
மூதேவி தெரியுமா தெரியாதா? மூதேவி தெரியுமா தெரியாதா?
கழுதை யாருக்கு வாகனம்னே?
மூதேவி, அதான் மூதேவிக்கு வாகனம்யா.
பாம்பு யாருக்கு வாகனம்?
பாம்பு யாருக்கு வாகனம்? முருகப்பெருமானுக்கு வாகனம்.
இப்போ மயில்?
மயிலும் முருகப்பெருமானுக்கு வாகனம் தான்.
சரி, இத்தனைக்கு இத்தனை பேருக்கு வாகனம் இருக்கு.
சரி.
உங்களை மட்டும் ஏன் கால்நடையை விட்டாங்க?
எனக்கு கால்நடையெல்லாம் கிடையாது. யார் சொன்னது?
உங்களுக்கு என்ன வாகனம்?
கால்நடை என்பது என்ன?
அவருக்கு அந்த
இல்ல, உங்களுக்கு ஏன் காலால் நடந்துட்டே திருறது.
கால்நடைன்னா என்னையா? அதான் எங்க கால்நடைன்னா எது? கால்நடைன்னா எதுயா?
அது பாதரட்சை சொல்லுவாங்க, அது இல்ல.
அவருக்கு வாகனம் தான்.
கால்நடை என்பது ஆடு மாடு மிருகங்களை குறிப்பதுதான் கால்நடை என்பது.
ஆ.
எனக்கு வந்து ககனமா இருக்கும்.
அதைத்தான் சொல்றேன்.
எந்த வாகனமும் கிடையாது.
உன்னை எவனும் ஏத்த மாட்டான்.
ஏன் ஏத்தணும்? என்னை ஏத்துறதுக்கு ஆள், என்னை ஏத்துறதுக்கு ஆள் இல்ல.
நீ பண்ற கழகத்துக்கு உன்னை எவன் ஏத்துக்கிறேன்?
அதை ஏத்துக்கிற ஆள் இல்லைன்னா விடியா.
உன்னை பிடிக்கல, உனக்கு எவனும் கொடுக்கல.
என்னை ஏன் பிடிக்கணும், என்னை ஏன் கொடுக்கணும் நான் கேட்கிறேன்.
ஆ
என்னை விட எவனும் பெரிய ஆளு கிடையாது, நானும் எவனுக்கும் பெரிய ஆளு கிடையாது.
ஆ நீங்கள் பெரிய ஆள் தான், நான் ஏற்றுக்கிறேன்.
அப்புறம்
இந்த பெரிய ஆள் ஏற்றுக்கிறது சரிதான்.
சரி,
ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கு பாருங்க.
ஆமா
உங்களை எப்படி காற்றுல பறக்க விட்டாங்க பாரு, இதுதான் உங்களுக்கு தண்டனை.
சரி, யாரிய பறக்க விடுறது? அஷ்டமா சித்துக்களை கெட்டவன் அனிமா மகிமா லகிமா பரகாமியம் ஈசத்துவம் கரிமா அப்படி சொல்லக்கூடிய அஷ்டமா சித்துக்களை கத்தவன். ஒரு வகை சித்துக்களா?
யார் நீங்கள்? ஆ ஆ
8 வகை சித்துக்கள் உண்டு. 8 வகை சித்துக்கள்ல காத்துல பறந்து வரக்கூடிய தன்மை எனக்கு உண்டு. ககன மார்க்கமாக வரக்கூடிய தன்மை.
ஆ சரி சரிங்க சாமி, அருமையாக பேசுகிறீங்க.
ஆமா. ஆ, உங்க அப்பா பேரு?
நம்பி தலைவன், அப்பன் பொண்டாட்டி, நங்கை மோகினி, சூனப்பா, இது என் பேர் வீரத்தேவன்.
உங்க அம்மா பேரு? உங்க அப்பன் பொண்டாட்டி பேரு தான் என்ன? உன் பேரு? உன் பேரு? உள்ள சத்தம் கேட்டுச்சு.
பொம்பளை பிள்ளைய வேலை பார்த்துட்டு உள்ள பிணைகிறாங்க.
என்ன வேலை? என்னத்தை?
திணை மாவு.
தேனும் துணைமாவும்.
ஆ தங்கச்சி வள்ளி திணைக்காவல் செய்கிறா, திணைக்காவல் செய்கிறா.
ஆக சத்தம் கேட்டுச்சு, சோறு சத்தம் கேட்டுச்சு. தங்கச்சி வள்ளியா? இன்னொரு சத்தமும் சேர்ந்து கேட்டுச்சு எனக்கு.
ஏன் ஆளு?
உங்காளா?
ஆ இதான் வரட்டும்.
வாழ்க வளமுடன், நல்லா இருங்க.
ஏன் சாமி பறக்கிற?
ஏயா அங்கே வாடாச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியலையா பின்னாடி?
வரவேணாமா?
ஆ ஆமாம்.
சரி சாமி, தங்கச்சி வந்து உடன்பிறவாத தங்கை.
ஆ, உடன்பிறவா சகோதரி.
ஆமாம்,
நீங்கள் அண்ணன் தம்பி 7 பேர், உடன்பிறவா சகோதரி, உடன்பிறவா தங்கை.
உடன்பிறவாத தங்கை. ஆமாம்.
அதான் சகோதரின்னு.
எப்படி உடன்பிறவாத தங்கை அப்படின்னா, நாங்கள் அண்ணன் தம்பி 7 பேர்.
ஆ சரிங்க.
என்ன அண்ணன் தம்பி 7 பேரில் எங்கள் அப்பாவுக்கு வந்து பொம்பளை பிள்ளைனால முருகன் மேலே ரொம்ப அவர் மேலே தவக்கோலத்தில் ஆயிட்டார்.
சரி.
தவம் இருந்து முருகா எனக்கு 7 ஆம்பளை பிள்ளை வந்துருச்சு, எனக்கு தண்ணி மோந்து கொடுக்க ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே முருகன் வந்து வேட்டைக்கு போகிற மாத்திரத்தில் ஒரு குழந்தை நடந்துருச்சு.
ஓஹோ,
பள்ளிக்கிழங்கு எடுத்த பள்ளத்தில்,
வள்ளிக்கிழங்கு தோண்டிய கொடியிலே இருந்து பிறந்தவள், அதனால தான் அவளுக்கு வள்ளிக்கொடியாள் என்று ஒரு சிறப்பான பேரும் உண்டு.
அந்த வள்ளிக்கிழங்கு இருந்ததுனால முருகா எனக்கு கொடுத்தனால உனக்கு கருந்தனை செந்தனை வச்சு என் பிள்ளைய காவலுக்கு வைக்கிறேன்னு சொல்லி என் தங்கச்சி கொண்டாந்து வச்சுருக்கான்.
ஓஹோ, ஆக சந்திக்கணும்.
ஆமாம்.
அதற்கு முன்னால உங்கால கூட்டு வந்து என்னை விட்டுட்டு போங்க.
ஆ இதெல்லாம் திமிரு இல்லையா உனக்கு?
ஏன் என்ன திமிரு?
ஆ உங்கள் வாத்தியாரை பற்றி சொன்னது மட்டும் உங்களை கோபிப்பேன். நான் கூட்டி கொடுத்துறேன்னா என்ன வாழ் வருதா போட்டேன்னு வச்சுக்க.
இப்ப வருதா வாயில? நான் பேசவே இல்லைண்டா. என்ன சோத்தத்தில் தானே பேசுனேன், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா உனக்கு?
ஆ ஆமாம், ஏன் போய் சொல்ல? ஆ ஆ என்ன சொன்னேன்?
அறிவு இருந்தா பேசுவியா? இப்ப சொல்ற உங்க வாத்தியார் சொன்னதுக்கு கோவம் வருதுன்னு எல்லாரும் கேட்டுக்கோங்க.
ஆ போ.
போ,
ஆமாம், நான் கோட்டை நடத்துச்சேன். உங்கள் வாத்தியார் யார் சொன்னது? போங்க. ஆ
அந்த புள்ளைய கூட்டு வந்து விட்டுட்டு போயினா ஆசீர்வாதம் பண்றியா?
ஆ
வந்தவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்கணும். பெரிய இடத்து புள்ள, மேலோகவாசி பிரம்மச்சாரி இல்லையா, நான்முகன் மைந்தன்.
நிறையா பேர்த்து குழி தோண்டி வச்சுருக்காங்க, அதில் நீ விழுந்துடாத. அவ்வளோதான் சொல்லுவேன்.